அனைவருக்கும் வணக்கம். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதி, அதாவது அந்த பேரலசாயி திருப்பூர் மேம்பாலத்துக்கு அடியில் எடுத்த குழந்தைங்க. ஒரு வாரமாக அவனுக்கு மஞ்சக்காமலை அப்படின்னு தெரிஞ்சு ஒரு வாரமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப அவதிப்பட்டுட்ருக்குறான் பாவம். ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரத்தம் ஏற்றுறதுக்கு பல்ஸு கரெக்டாக இல்லை அப்படிங்கிறதுக்காக டெய்லியும் அவனுக்கு குளுக்கோஸ் ஏற்றிட்டுருக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த குழந்தைய நாங்கள் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கிறோங்க. புஷ்பா மேமுக்கு, டாக்டர் புஷ்பா மேமுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா என்னோடய சூழ்நிலை தெரிஞ்சு இந்த குழந்தையில கொண்டு போய் விட்டுட்டு நான் வெளியில் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டாலும் நான் வர்ற வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு எல்லா எல்லாமே பண்ணி ரெடியாக வச்சுருப்பாங்க. அதாவது விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிற ஒரு சங்கடம் இல்லாமல், சரி பரவாயில்ல விட்டுட்டு போங்க வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவ யாருன்னா அதாவது குட்டி ப்ரௌனி. இந்த ப்ரௌனிக்கு வந்து ஒரு வேக்சின் போட்டிருக்கிறோம். ஆனால் சிடி வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இவளுமும் வந்து இந்த சிடி நோயால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கிறான். இவளையும் இந்த நாலு நாள் டெய்லி ட்ரிப்பு போட்டுட்டு தான் இருக்கிறேன். ஓரளவுக்கு நார்மலாக இருக்கிறா, ரெக்கவர் ஆகி வந்துடுவா. பட் ஆனால் அப்படியே தான் ஆடிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலை உடம்பெல்லாம் இருந்தாலும் பரவாயில்லன்றிருக்க. இவ ரயில்வேக்கு சொந்தக்காரி, அதாவது தருமபுரியில் எடுத்துகிட்டு வந்த குழந்தை. இவளுக்கும் கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். இவளுக்கும் ட்ரீட்மெண்ட்டு டெய்லியும் ட்ரெஸ்ஸிங் பண்ணணும். வாமிட் எடுத்தான்னு சொல்லிட்டு இவளையும் ஆஸ்பத்திரிக்கு டெய்லி எடுத்துகிட்டு போயிட்டு தாங்க இருக்கிறேன். அதாவது டெய்லி நாலு குழந்த அஞ்சு குழந்தைக்கு உடம்பு முடியலனாலும் தூக்கிட்டு போக வேண்டியது சுச்சுவேஷன் ஆகிடுது. பா கண்ணில் பார்த்துட்டு நம்மளால் சும்மாவே இருக்க முடியறதில்ல, பாவமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு டெய்லியும் இந்த குழந்தையில நான் எடுத்துகிட்டு வந்துட்டு தாங்க இருக்கிறேன். இவளை நான் அட்மிட் பண்ணி மூணு நாள் ஆச்சு மல்லி. ஏன்னா இவளுக்கு வந்து ஃபீவர் இருக்குது அப்படின்னு சொல்லி அட்மிட் பண்ணியிருந்தேன். இன்னும் இப்போ லூஸ் மோஷன் போகுது அப்படின்னு சொல்லி டெய்லி ரெண்டு நேரம் ட்ரிப்பு போட்டுட்ருக்குறாங்க. அவள் ஃபுட் எடுக்கிற வரைக்கும் மல்லி ஆஸ்பத்திரியில் தான் இருப்பாள். மித்த குழந்த மூணு குழந்தையிலையுமும் காலையில் கொண்டு போய் விட்டுட்டு ஈவினிங் நான் எடுத்துகிட்டு போயிடுறது. ஏன்னா அங்கேயும் வந்து குட்டியில் வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.